السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وذرياته وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبسيدنا محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. Nabaviyyah Overseas Organization மூலம் நடத்தப்படுகின்ற பயான் நிகழ்ச்சியில் ஜூமினூடாக பல நாடுகளிலிருந்து இணைந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் சங்கையான கண்ணியமான ஒரு மாதத்தை நெருங்கியவர்களாக இருக்கின்றோம். அதுதான் சங்கையான Ramadhan மாதம். இன்றைய பயானுடைய தலைப்பு பாவங்களை போக்கும் பாக்கிய Ramadhan என்பதாகும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான இந்த Ramadhan மாதத்தை எங்களுக்கு தந்து எங்களுடைய பாவங்களை எல்லாம் அழித்து எங்களை மனித புனிதர்களாக ஆக்குகின்றான் சங்கையான இந்த Ramadhan மாதத்திலே. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னமா சும்மிய Ramadhan, இந்த மாதத்துக்கு Ramadhan என்று பெயர் வைக்கப்பட்டதெல்லாம் லியன்னஹு யர்மலு துனூப், ஏனென்றால் பாவங்களை கரித்து விடுகின்றது. இந்த மாதத்திலே பாவங்கள் எல்லாம் கரிக்கப்படுகிறது. அப்படியாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்திலே அந்த சிறப்பை வைத்திருக்கிறான். இதன் காரணமாகத்தான் Ramadhan என்று பெயர் சொல்லப்படுகிறது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், ஷஹ்ரு ரமதான ஷஹ்ருன் கதபல்லாஹு அலைக்கும் சியாமஹ வசனன்து லக்கும் கியாமஹ ஃபமன் ஸாமஹு வகாமஹு ஈமானன் வஹ்திசாபன் ஹரஜ மின் துனூபிஹி கயோமி வலத்துஹு உம்முஹு. Ramadhan மாதம் ஒரு மாதமாக இருக்கும். அந்த மாதத்தில் நோன்பு நோற்பதை உங்களின் மீது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கி இருக்கின்றான். அதே போன்று அந்த மாதத்தில் இரவு விழித்திருந்து நின்று வணங்குவதை நான் உங்களுக்கு எனது சுன்னாவாக, எனது வழிமுறையாக நான் ஆக்கினேன். யாரொரு மனிதன் அந்த மாதத்தில் நோன்பு நோற்று நின்று வணங்குகின்றாரோ, அதாவது ஈமான் கொண்டவராக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே நன்மையை சவாபை ஆதரவு வைத்தவராக நின்று வணங்குகிறாரோ அந்த மனிதன் அன்று பெத்த பாலகனை போன்று, ஹரஜ மின் துனூபி கயோமி வலதத்து உம்முஹு, அவனுடைய பாவங்களை விட்டும் அந்த மனிதன் அவருடைய பாவங்களை விட்டும் அவர் பிரத்திப்படுவார். அவருடைய தாய் அவரை பெற்ற நாளை போல், அதாவது அன்று பெற்ற பாலகனை போன்று ஆகிவிடுகிறார். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பிள்ளை பெறப்பட்டால் அந்த பிள்ளை எந்த பாவமும் இல்லாத சீதேவியாக அந்த பிள்ளை இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிலையிலே, அதாவது சங்கையான Ramadhan மாதத்திலே நோன்பை நோற்று இரவிலே நின்று வணங்கி இரவிலே விழித்திருந்து அல்லாஹுவை வணங்கி இப்படியான முறையிலே நடக்கக்கூடிய மனிதனுக்கு அவனுடைய பாவங்களையெல்லாம் கரித்து போடுகின்றான், பாவங்களையெல்லாம் அழித்து போடுகின்றான். பாவங்கள் அழிக்கப்பட்டால் அன்று பெற்ற பாலகனை போன்று ஆகிவிடுகின்றான். இந்த பாக்கியத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றான். எனவே சங்கையான Ramadhan மாதத்தில் நோன்பு நோற்பது பரலாக்கப்பட்டிருக்கிறது. கட்டாயம் நோன்பு நோட்க வேண்டும். அதே போன்று இரவிலே விழித்திருந்து வணங்குவது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. இரவு வணக்கம் என்று சொல்லுகின்ற பொழுது அதிலே தராவீஹ் தொழுகைதான் முக்கியமான முதன்மையாக இருக்கிறது. மனிதர்கள் Ramadhan ஆரம்பத்திலே தராவீஹ் தொழுகையை விசேஷமாக தொழுவார்கள். இடையிலே சோம்பேறித்தனம் பிடித்தவர்களாக தொழுவதை, அதாவது குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு துர்ப்பாக்கி நிலையை பார்க்கிறோம். இந்த நிலை இல்லாமல் எந்த நாளும் 20 ரக்காத்துக்கள் தராவீகை நான் தொழுவேன் என்று நல்ல நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா 20 ரக்காத்துக்களையும் எந்த நாளும் தொழுவதற்குரிய பாக்கியத்தை தர வேண்டும் என்று நாம் நாடுகின்ற பொழுது அதற்குரிய வழியை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அமைத்து தருகின்றான். எனவே சங்கையான நோன்பை நோற்று இரவிலே விழித்திருந்து அந்த வணக்கத்தை செய்கின்ற பொழுது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரக்கூடிய மாபெரும் பாக்கியம்தான் நமது பாவங்களை அழித்து எங்களை கண்ணியமானவர்களாக சிறப்பானவர்களாக ஆக்குவது. அதைத்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், Ramadhan மாதம் ஒரு மாதமாக இருக்கும். அந்த மாதத்திலே நோன்பு நோற்பதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களின் மீது பரலாக்கி இருக்கின்றான். இரவிலே விழித்திருந்து வணக்கம் செய்வதை எனது வழிமுறையாக எனது சுன்னாவாக நான் ஆக்கியிருக்கின்றேன். எனவே யார் ஒரு மனிதன் நோன் அதாவது அந்த மாதத்திலே நோன்பை நோற்று இரவிலே விழித்திருந்து நின்று வணங்கினால் சவாபை ஆதரவைத்தவராக, அதாவது ஈமான் கொண்டு அல்லாஹ்விடத்திலே சவாபை நன்மையை ஆதரவைத்தவராக அவர் நோன்பை நோற்று இரவிலே நின்று வணங்குகின்ற பொழுது அன்று பெற்ற பாலகனை போன்று ஆகிவிடுகிறார் என்றால் பாவங்கள் எல்லாம் கரிக்கப்பட்டவராக ஆகிவிடுகிறார் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நோன்பை நோற்று இரவிலே விழித்திருந்து வணக்கம் செய்யக்கூடிய நேரத்திலே எப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றான். எனவே இந்த பாக்கியத்தை நாங்கள் உதாசீனம் செய்யக்கூடாது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மஷாயகுமார்கள் Ramadhan மாதத்தை நாங்கள் நோன்பை நோற்று இரவிலே நின்று வணங்கி வணக்கம் செய்யக்கூடிய அந்த ஏற்பாடுகளை எல்லாம் அழகாக செய்து தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வழிபாட்டிலே நாங்கள் அதை செய்து கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக பரிபூரணமான அந்த கூலிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. இரவு வணக்கத்திலே தராவிக தொழுகைக்கு பின்னால வித்ரியாவுடைய மஜ்லிஸ் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை போற்றி புகழ்ந்து சலவாத்துக்களை எல்லாம் ஓதக்கூடிய சங்கையான மஜ்லிஸையும் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். அதன் மூலமாகவும் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு மனிதன் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஒரு சலவாத்தை ஓதுகின்ற பொழுது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு 10 நன்மைகளை கொடுக்கின்றான், 10 தரஜாக்களை உயர்த்துகின்றான், 10 பாவங்களை மன்னிக்கின்றான். எனவே அதிலும் பாவ மன்னிப்பு, பாவங்கள் எல்லாம் கரிக்கப்படக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மஜ்லிஸையும் எங்களுடைய மஷாயகுமார்கள் எமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு தடவை மிம்பரில் ஏறுகின்ற பொழுது ஆமீன் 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 என்று 3 ஆமீன்கள் சொன்னார்கள். இதை கேட்டுக்கொண்ட சஹாபா பெருமக்கள் இதை பற்றி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் கேட்ட பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் Ramadhan மாதத்தை எத்தி அவன் பிழை பொறுக்கப்படாத நிலையிலே அவன் மூத்தாகுவான் என்று சொன்னால், Ramadhan மாதத்தை அடைந்தான் என்றாலும் அந்த மாதத்தில் அவன் பிழை பொறுக்கப்படவில்லை, அவனுடைய பாவங்கள் கரிக்கப்படவில்லை, பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை. இந்த நிலையில் அவன் மௌத்தாகுவான் என்று சொன்னால், மரணிப்பான் என்று சொன்னால் அவன் நரகத்திலே நுழைந்து விட்டான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத்தை விட்டு அவன் தூரமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்லிவிட்டு எனக்கு ஆமீன் சொல்லும்படி சொன்னார்கள், நான் ஆமீன் சொன்னேன் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மூன்று ஆமீனிலே ஒரு ஆமீனை பற்றி சொல்லுகிறார்கள். அந்த மூணு ஆமீனிலும் ஒரு ஆமீன் இந்த விஷயம், அதாவது Ramadhan மாதத்தை எத்தி அந்த Ramadhan மாதத்திலே அவன் பிழை பொறுக்கப்படாத நிலையில், பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில், பாவங்கள் கரிக்கப்படாத நிலையில் அவன் மரணிப்பான் என்றால் அவன் நரகம் நுழைந்து விட்டான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாகட்டும், நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு ஆமீன் சொல்லும்படி சொன்னார்கள், நான் ஆமீன் சொன்னேன் என்று சொல்லுகிறார்கள். இதிலிருந்து நாம் இதை விளங்குகின்றோம் என்று சொன்னால், Ramadhan மாதத்திலே நிச்சயமாக பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பிழைகள் பொறுக்கப்படுகிறது. அப்படியும் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவன் பெரும் துர்ப்பாக்கியவாளனாக ஆகிவிடுகின்றான் என்பதைத்தான் விளங்குகின்றோம். அந்த அளவுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா Ramadhan மாதத்திலே பாவங்களை மன்னிக்கின்றான், பாவங்களை கரிக்கின்றான். அப்படிப்பட்ட சங்கையான மாதமாகத்தான் அந்த Ramadhan மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது சொன்னார்கள், நௌமு ஸாயிமி இபாதா, நோம்பாளியுடைய தூக்கம் அது இபாதத்தாக இருக்கிறது. வசம்துஹு தஸ்பீஹ், அதே போன்று நோம்பாளி வாயை பொத்தி மௌனமாக இருப்பதிருக்கிறதே அது தஸ்பீஹாக இருக்கிறது. வ அமலுஹு முதாஃபுன், நோம்பாளி செய்யக்கூடிய நற்காரியங்கள் நல்லமல்கள் எல்லாம் இரட்டிப்பாக்கப்பட்டதாக இருக்கிறது. வ துஆ முஸ்தஜாபுன், அதே போல் வ துஆஉஹு முஸ்தஜாபுன், அதே போன்று நோம்பாளி கேட்கக்கூடிய துஆ இருக்கிறதே அது ஒப்புக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. வதம்புஹு மகஃபூருன், அதே போன்று நோம்பாளியுடைய பாவங்கள் இருக்கிறதே அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டதாக இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள். எனவே நிச்சயமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பாவங்களை மன்னித்து பாவங்களை கரித்து எங்களை சிறப்பானவர்களாக ஆக்குவதற்காக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சங்கையான் இந்த மாதத்தை தந்திருக்கிறான் என்பதை இந்த ஹதீஸ்களின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியுமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று Ramadhan மாதத்திலே நோன்பு நோற்ற நோன்பாளியை நோன்பு திறக்க பண்ணி வைக்கின்ற நேரத்திலே அந்த நேரத்தில் கூட பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நிலைமையைத்தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். மன் ஃபத்தர ஃபீஹி சாயிமன், ஒரு மனிதன் ஒரு நோம்பாளியை நோன்பு திறக்க பண்ணி வைத்தால் அவனுடைய பாவங்கள் அவனுக்கு மன்னிக்கப்படுகிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, அந்த நோன்பு திறக்க பண்ணி வைத்த நோம்பாளிக்கு எந்த நன்மையை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா கொடுத்தானோ அதே போன்றொரு பங்கை இந்த நோன்பு திறக்க பண்ணி வைத்த மனிதனுக்கும் கொடுக்கின்றான். அவருடைய நன்மையில் எந்த குறைச்சலும் இருக்காது. அப்படியான பாக்கியத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தருகின்றான். எனவே எந்த ஹதீதை பார்த்தாலும், நோன்பு விஷயத்தில் எதை திரும்பி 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 பார்த்தாலும் அனைத்திலும் பிழை பொறுத்து, அதாவது பிழை பொறுக்கப்பட்டு பாவங்கள் எல்லாம் கரைக்கப்பட்டு மனிதனை புனிதனாக்கக்கூடிய நிலைமைதான் இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இர்ஷாதுல் இபாத் என்று சொல்லக்கூடிய கிதாபிலே நோன்புடைய பாடத்திலே ஒரு சம்பவம் வருகிறது. அதாவது முஹம்மது என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், வாழ்க்கையிலே பொடுபோக்குத்தனமாக வாழ்ந்த ஒரு மனிதர், தொழுகையை கூட சரியாக தொழமாட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் Ramadhan மாதம் வருகின்ற நேரத்திலே அந்த மாதத்தை ஆசை வைத்து அன்பு வைத்து அதை வரவேற்பார். ஆசை வைத்து அன்பு வைத்து அந்த Ramadhan மாதத்தை எதிர்பார்த்து Ramadhan மாதம் வந்ததன் பின்னால அவர் தூய்மையாக, அதாவது அவரை அவர் தூய்மைப்படுத்தி கொண்டு அவர் என்ன செய்வார் என்றால், அந்த மாதத்திலே ஃபர்லான் நோன்பை நோட்பார், தொழுகைகளை தொழுவார். அதே போன்று அந்த மாத, அதாவது Ramadhan மாதத்துக்கு முன்னால் அவருக்கு விடுபட்ட தொழுகைகளை கலாவாக அவைகளை நிறைவேற்றுவார். இப்படியாக செய்யக்கூடிய இந்த மனிதர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்று சொன்னால், ஹாதா ஷஹ்ரு தௌபா வர் ரஹ்ம வல் பரக்கா. இந்த மாதம் இருக்கிறதே, இது தௌபாவுடைய மாதம், இது ரஹ்மத்துடைய மாதம், இது பரக்கத்துடைய மாதம். அஸல்லாஹு யதஜாவசு அன்னி, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா என்னை கடத்தி வைக்க, அதாவது எனது பாவங்களை விட்டும் என்னை கடத்தி வைக்க போதுமானவனாக இருக்கின்றான், அவன் கடத்தி வைப்பான் அவனுடைய வரிசையை கொண்டு என்று இப்படியாக சொல்லுவார். அல்லாஹ்வுடைய ரஹமத்திலே ஆதரவு வைத்து, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரஹமத்தை ஆதரவு வைத்து இப்படியாக அவர் சொல்லுவார். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் அவர் ஒரு நாள் அவருடைய அஜல், அதாவது மௌத்துடைய நேரம் வந்து மௌத்தாகி விடுகிறார். அதன் பின்னால அவரை கனவிலே காணப்பட்ட பொழுது அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, மா ஃபஅல் அல்லாஹு பிக்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்தான்? அவர் சொல்லுகிறார் கனவிலே, கஃபர் அல்லாஹு லி லி அஜ்லி ஹுர்மத்தி ஷஹர் Ramadhan, Ramadhan மாதத்துடைய சங்கைக்காக, Ramadhan மாதத்துடைய சங்கைக்காக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு பிழை பொறுத்து விட்டான் என்று அவர் சொல்லி காட்டுவார். இதிலிருந்து நாங்கள் எதை விளங்குகின்றோம் என்று சொன்னால், Ramadhan மாதம் வருவதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைந்து அதை ஆதரவு வைத்து எதிர்பார்த்து ஆசையுடன் நாங்கள் நோன்பு நோற்று அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்து அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவன் அதாவது இந்த மாதம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எனது பாவங்களை மன்னிப்பான், அவன் கிருபையுள்ள நாயன். இந்த மாதம் தௌபாவுடைய மாதம், ரஹ்மத்துடைய மாதம், பரக்கத்துடைய மாதம், இப்படியாக அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்று அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே ஆதரவு வைக்கின்ற நேரத்திலே ஒரு பொழுதும் அவனை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கைவிட மாட்டான். அல்லாஹு தஆலா அவனுடைய ரஹமத்தை ஆதரவு வைத்து நடக்கக்கூடிய மனிதனை ஒரு பொழுதும் கைவிட மாட்டான். அவனுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவனை தூய்மையானவனாக ஆக்குகின்றான் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே சங்கையான Ramadhan எம்மை எதிர்நோக்கி வருகின்றது. நாமும் அந்த Ramadhanஐ ஆசை வைத்து அன்பு வைத்து வரவேற்று அந்த Ramadhan மாதத்திலே பருளாக்கப்பட்ட நோன்பை நோற்று அந்த Ramadhan மாதத்திலே சுன்னத்தாக்கப்பட்ட அந்த இரவிலே விழித்திருந்து வணங்கக்கூடிய விசேஷமாக அந்த தராவிக தொழுகையை தொழுது, அதே போன்று எங்களுடைய மஷாயகுமார்கள் அந்த மாதத்திலே எதையெல்லாம் எங்களுக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்களோ அந்த ஏற்பாட்டுக்கு மாற்றமில்லாமல் அதற்கு வழிபட்டு நாங்கள் நடந்து இப்படியாக செய்து கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய பாவங்கள் எல்லாம் கரிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றவர்களாக, அல்லாஹ்வுடைய மகஃபிரத் என்று சொல்லக்கூடிய பிழை பொறுக்குதலை பெற்றவர்களாக, இத்தகு மினன்னார் என்ற நரக விடுதலை பெற்றவர்களாக நிச்சயமாக நாங்கள் ஆகுவோம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே சங்கையான Ramadhan மாதத்தை எத்தக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவாயாக. சங்கையான அந்த Ramadhan மாதத்திலே பரலாக்கப்பட்ட நோன்பை நோற்று இரவிலே விழித்திருந்து தராவீகை தொழுது ஏனைய எங்களுடைய மஷாயகுமார்களால் ஏற்பாடு செய்த மஜ்லிஸ்கள், அதாவது வித்திரியாவுடைய மஜ்லிஸ், அதே போன்று அவருடைய ஏற்பாடுகளை நாங்கள் அந்த ஏற்பாட்டுகளுக்கு வழிபட்டு நடந்து சங்கையான Ramadhan மாதம் எம்மை விட்டும் பிரிந்து செல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கெல்லாம் நிரப்பமான அந்த கூலிகளை வாரி வழங்குகின்றானோ அந்த கூட்டத்திலேயா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.